எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் நிறுத்தம். சாராவை தூக்கிச் சென்ற மர்ம நபர் அம்பலமாகும் முக்கிய தகவல். கையும் களவுமாக சிக்கிய லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரி. இலங்கையின் போர்க்குற்றங்கள் அமெரிக்கா எடுக்கப் போகும் அதிரடி முடிவு. கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடந்த பெரும் அசம்பாவிதம். சூரிய குளியலில் ஈடுபடும் போது அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பை கொலை செய்ய திட்டம் அம்பலமாகும் முக்கிய தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
யாழ் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தற்காலிகமாக இன்றுடன் நிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த அகழ்வு பணிகள் மீண்டும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு நாட்கள் நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் தடவியல் அகழ்வாய்வு தளம் ஒன்றில் அறுபத்தி மூன்று மனித எலும்புக்கூடுகளும் தடவியல் அகழ்வாய்வு தளம் இரண்டில் இரண்டு மனித எலும்புக்கூடுகளுமாக மொத்தமாக அறுபத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகளுக்குள் ஒருவரான சாரா எனும் பிலஸ்தினியை ஒருவர் தூக்கி செல்வதை தான் கண்டதாக தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான சக்ரானின் மனைவி ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் அளித்த சாட்சியத்தில் தெரிவித்துள்ளதாக நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். தற்கொலை குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட வலையமைப்பு இந்த அரசாங்கத்திற்குள் இன்னும் செயற்பட்டு வருகிறது. சாய்ந்தமருது பிரதேசத்தில் வீடொன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் அங்கிருந்தவர்களில் ஒரு சிலர் உயிர் தப்பியிருந்தனர். அவர்களில் சக்ரானின் மனைவி ஒருவர். அவர் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது சாராவை ஒருவர் தூக்கி செல்வதை கண்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்படியானால் சாராவை யார் தூக்கிச் சென்றனர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் மேஜர் சுபசிங்கவிடம் கேளுங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். களுத்துறை பயாகலையில் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டின் பேரில் போலீஸ் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டது. பயாகலை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரே கைது செய்யப்பட்டார். இது போலீஸ் அதிகாரி போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்காக இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளார். பின்னர் இந்த போலீஸ் அதிகாரி குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து இருபதாயிரம் ரூபாய் பணத்தை முதலில் பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் மீதி ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக் கொள்வதற்காக சென்றிருந்த போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
அருணா திசாநாயக்க என தவறாக பொறிக்கப்பட்ட Srilanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சில மணி நேரத்தில் சரி செய்திருந்தாலும் இலங்கையிலிருந்து அமெரிக்காவை நோக்கிய ஏற்றுமதி பொருட்களுக்கு முப்பது வீத வரி என்ற விடயத்தில் எந்த மாற்றங்களையும் அவர் செய்யவில்லை. அமெரிக்க தேசிய பாதுகாப்பிற்கு இலங்கையிலிருந்து வரக்கூடிய அச்சுறுத்தல்களுக்குரிய கொள்கைகள் மற்றும் தடைகளை நீக்கினாலே இந்த முப்பது வீத வரி குறைக்கப்படும் என்பதே இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள செய்தியாக உள்ளது. வரிகள் மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு இலங்கையின் எரிசக்தி துறை கட்டமைப்பில் அதிக வாய்ப்புகள் உட்பட இலங்கை தொடர்பான அமெரிக்காவின் இந்தோ பசிபிக் தந்திரோபாயத்திற்கு இலங்கையிலிருந்து வரக்கூடிய தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்று மறைமுக செய்தியும் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் வழிபாட்டிற்காக வருகை தந்த ஒருவரின் மடிக்கணனி உள்ளிட்ட பெறுமதியான பொருட்கள் களவாடப்பட்டுள்ளன. பிரார்த்தனைக்காக நேற்று மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் வழிபாட்டிற்காக வருகை தந்தவரிடமிருந்தே இந்த பொருட்கள் களவாடப்பட்டுள்ளன. இதன்போது இரண்டு மடிக்கணனிகள் மற்றும் ஒரு தாய்ப்பலகை, ஒரு பக்கவாட்டு கைப்பை மற்றும் ஒரு தொலைபேசி, பணப்பை மற்றும் மதிப்புமிக்க ஆவணங்கள் அடங்கிய ஒரு பை ஆகியவை களவாடப்பட்டுள்ளன. தேவாலயத்தின் கடைசி வரிசையில் அமர்ந்திருந்த நிலையில் பூஜையின் முடிவில் பலிபீடத்திற்கு நடந்து சென்ற இரண்டு அல்லது மூன்று நிமிடங்களுக்குள் இந்த திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர் தொடர்பில் தகவல் அறிந்தவர்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து இரண்டு நான்கு ஒன்று நான்கு ஒன்று ஆகிய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவரது வீட்டில் சூரிய குளியலில் ஈடுபடும் போது ட்ரோன் தாக்குதலின் மூலம் கொல்லப்படலாம் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஈரானின் மூத்த ஆலோசகர் ஜாவத் லரிஜானி இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் அமெரிக்க தலையீட்டினால் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த போரின் போது ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது. அந்த நாட்டை ஜீரணிக்க முடியாத விடயமாகவே இந்த விடயம் மாற்றியமைத்திருந்தது. எனவே அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிராக ஈரான் தலைவர்கள் வெளிப்படையான மிரட்டல்களையும் கருத்துக்களையும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ஈரான் நாட்டு ஆட்சியாளரான அயதுல்லா அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் ஜாவத் லரிஜானி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குறித்து பேசிய விடயம் தற்போது உலக நாடுகளிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த அவர் கூறுகையில், புளோரிடாவின் உள்ள அவரது வீட்டில் ட்ரம்ப் நீண்ட நேரம் சூரிய குளியல் போட முடியாது. ஏனெனில் அவர் மீது ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தப்படலாம். இது மிகவும் எளிமையான விடயம் என்று கூறினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஈரான் தளபதி சுலைமானியை ட்ரம்ப் உத்தரவின் பேரில் அமெரிக்கா கொன்றதற்கு பழிவாங்கும் நோக்கில் இந்த மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் நிறுத்தம். சாராவை தூக்கிச் சென்ற மர்ம நபர் அம்பலமாகும் முக்கிய தகவல். கையும் களவுமாக சிக்கிய லஞ்சம் பெற்ற போலீஸ் அதிகாரி. இலங்கையின் போர்க்குற்றங்கள் அமெரிக்கா எடுக்கப் போகும் அதிரடி முடிவு. கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் நடந்த பெரும் அசம்பாவிதம். சூரிய குளியலில் ஈடுபடும் போது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பை கொலை செய்ய திட்டம் அம்பலமாகும் முக்கிய தகவல்.